வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் tamilan Suresh. Garuda puranam பாகம் எட்டு. யமபுரியும் யம தர்மராஜனும். திருமால் கருடனை நோக்கி, பறவைகளுக்கு அரசே, அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஜீவன் கர்ம சரீரம் பெற்று வன்னி மரத்தை விட்டு ஜமகிங்கர்களுடன் இருபது காத தூர வழி விஸ்தாரமுள்ள சித்திரகுப்தனது பட்டினத்தின் வழியாக ஜமபுரிக்குச் செல்வான். அந்த ஜமபட்டணம் புண்ணியம் செய்தோரின் பார்வைக்கு மிகவும் ரம்மியமாக காணப்படும். எனவே இறைவனை குறித்து பூவுலகில் இரும்பாலாகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி, எல்லோடு பாத்திரம் ஆகிய பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இத்தகைய தானங்களால் ஜமபுரியில் உள்ள ஜமபரிசாரர்கள் மிகவும் மகிழ்ந்து ஜீவன் யமபட்டினத்தை நெருங்கியதுமே காலதாமதப்படுத்தாமல் அவன் வந்திருப்பதை யம தர்மராஜனுக்கு தெரிவிப்பார்கள். தர்மத்துவஜன் என்ற ஒருவன் சதா சர்வ காலமும் யமன் அருகிலே இருந்து கொண்டிருப்பான். பூமியில் இறந்தவனை குறித்து கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு, பயிறு, துவரை ஆகிய இந்த ஏழு வகையான தானியங்களை பாத்திரங்களில் வைத்து தானம் செய்தால் அந்த தர்மத்துவஜன் திருப்தி அடைந்து யமனிடத்தில் இந்த ஜீவன் நல்லவன், புண்ணியம் செய்த புனிதன் என்று விண்ணப்பம் செய்வான். Garuda, பாவம் செய்த ஜீவனுக்கோ அந்த யமபுரியோ பயங்கரமாகத் தோன்றும். அவனுக்கு தர்மராஜனாகிய யமனும் அவனது தூதர்களும் அஞ்சத்தக்க பயங்கர ரூபத்தோடு தோற்றமளிப்பார்கள். அந்த பாவம் செய்தவனும் அவர்களைக் கண்டு பயந்து பயங்கரமாக ஓலமிடுவான். புண்ணியம் செய்த ஜீவனுக்கு யம தர்மராஜன் நல்ல ரூபத்தோடு தோற்றமளிப்பான். புண்ணியம் செய்த ஜீவன் யமனை கண்டு மகிழ்ந்து இறைவனின் தெய்வீக ஆட்சி கண்டு வியப்பான். யம தர்மராஜன் ஒருவனேதான் என்றாலும் பாவிக்கு பயங்கர ரூபத்தோடும் புண்ணியம் செய்தவனுக்கு நல்ல ரூபத்தோடும் தோன்றுவான். புண்ணியம் செய்த ஜீவன் யமன் அருகே தோன்றுவானாயில் இந்த ஜீவன் மண்டல மார்க்கமாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன் என்றுதான் வீற்றிருக்கும் சிம்மாசனத்திலிருந்து சட்டென்று எழுந்து நின்று மரியாதை செலுத்துவான். யம தூதர்களும் வரிசையாக மரியாதை செலுத்துவார்கள். பாபம் செய்த ஜீவனை பாசத்தில் கட்டி பிணைத்து உலக்கையால் ஓச்சி ஆடு மாடுகளைப் போல இழுத்து கொண்டு காலன் முன் நிறுத்துவார்கள். அங்கு பூர்வ ஜென்மத்தில் அந்த ஜீவன் செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப வேறு ஜென்மம் அடைவான். அதிக புண்ணியம் செய்திருந்தால் அந்த ஜீவன் யம தூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமதர்மன் முன்பு சென்று தேவனாக மாறி தேவருலகம் செல்வான். பாவம் செய்தவனாகின் யமதர்மர்களை காண்பதற்கும் அஞ்சுவான். உடல் நடுங்கப் பயப்படுவான். தூதர்கள் யமதர்மன் கட்டளை ஏற்று நரகத்தில் விழுந்து பிறகு கிருமி புழு முதலியவற்றின் ஜென்மத்தை அடைவான். அந்த ஜீவனுக்கு புண்ணியம் மிதமாக இருக்குமானால் முன்பு போல் மானிடப் பிறவியை பெறுவான். தான தர்மங்களைச் செய்தவன் யாராயிலும் எந்த ஜென்மத்தை அடைந்தாலும் அவன் செய்த தான தர்ம பயன்களை அந்த ஜென்மத்தில் அடைவான். செல்வந்தன், அறிவிலே பேரறிஞன், வலுவிலே பலசாலி, கலைத்துறையில் பெருங்கலைஞன், விஞ்ஞானி, மதத் தலைவர் என்றெல்லாம் புகழ் பெறுவான். அவன் இறந்தவுடனேயே அவன் உடலில் அரைஞான் கயிறு கூட அறுத்தெறியப்பட்டுவிடும். அவன் ஜீவன் பிரிந்த உடனே அவன் உடலை குழியில் புதைத்து மண்ணோடு மண்ணாகும். மானிடப் பிறவி கிடைப்பது அரிது. அப்படியே கிடைத்தாலும் கூன், குருடு, செவிடு, மலடு நீங்கி பிறத்தல் அரிது. ஒழுக்கத்தில் பெற வேண்டிய முக்தியை பெறவில்லை என்றால் தவம் முதலியவற்றைச் செய்து வருந்தி தன் கரத்தில் அடைந்த அமிர்தம் நிறைந்த பொற்கவசத்தைச் சிந்தி பூமியில் கவிழ்ந்தவனுக்கு ஒப்பாகுவான் என்று திருமால் கூறி அருளினார். வணக்கம் தோழர்களே, மீண்டும் பகுதி ஒன்பதில் சந்திக்கலாம்.